நமஸ்காரம்.
நமஸ்காரம் குருக்களே, உட்காருங்க.
உட்காரத்துக்கு நேரம் இல்லை, ஏன்னா உச்சிகால பூஜைக்கு நான் போயாகணும். இருந்தாலும் பெரியவா நீங்க சொல்றேன், உட்காந்துடுறேன். <laughs> அது பாருங்க, நம்ம ரத்னம் இருக்காரே, அவர் சம்பந்தமா 4 ஜாதகம் வந்திருக்கு.
ஆ
ஆமா, ஒரு 4 போட்டோ கொண்டு வந்திருக்கேன். அந்த பொண்ணுங்க போட்டோல எது பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னு வச்சுங்கோ, அந்த ஜாதகத்தை ஒரு தடவை அலசி பார்த்துட்டு அப்புறம் நான் கொண்டு வந்து கொடுத்துட்றேன். ஃபோட்டோஸ் எல்லாம் பாருங்க. நாராயணா நாராயணா.
வாங்க குருக்களே.
அம்மா நமஸ்காரம்.
நமஸ்காரம், உட்காருங்க.
நீங்க உட்காருங்க.
வா காமாட்சி, ரத்ன கல்யாணத்துக்காக குருக்கள் போட்டோ கொண்டு வந்திருக்காரு பாரு.
என்னங்க, நமக்கு பிடிச்சா போதுமா, பையனுக்கு பிடிக்க வேண்டாம்?
என்னம்மா இப்படி சொல்லிட்டேள்? நீங்க பார்த்து சரின்னு சொன்னா தம்பி வேண்டான்னா சொல்ல போறது?
என்ன குருக்களே, நம்ம வார்த்தையை மதிக்கிறான்றதுக்காக அவனுக்கு பிடிக்காத பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட முடியுமா?
அச்சுச்சோ, நான் அந்த அர்த்தத்துல சொல்ல. நீங்க பார்க்குற பொண்ணு தம்பிக்கு பிடிக்காமே போயிடும். தம்பிக்கு பிடிச்சி எல்லா விஷயமும் ஒத்து வந்தாதானே கல்யாணத்தை சிறப்பாக நடத்த முடியும். நீங்க போட்டோவை பாருங்க.
இந்த பொண்ணை பாருங்க.
ம்
இந்த பொண்ணு யாரு குருக்களே?
நம்ம மணிமங்கலம் என்ன வியாபாரி வேலுச்சாமியோட ஒரே பொண்ணு, பேரு கல்பனா. 12வது தான் படிச்சிருக்கா. ஆனா பாசக்கார பொண்ணு. சொத்து பத்து எக்கச்சக்கம், நமக்கு சரிசமமா இருக்கும்.
குருக்களே, உங்களுக்கு தெரியாததில்லை, நம்ம வீட்டுக்கு வரப்போற பொண்ணோட சொத்து பத்தை பத்தியோ படிப்பை பத்தியோ நமக்கு தேவையில்லை. ஆனா நல்ல குணவதியா இருக்கணும். அப்படி ஒரு நல்ல பொண்ணா பாருங்க.
வாப்பா ரத்னம்.
வாங்க குருக்களே. அம்மா, களத்து மேட்டு வரைக்கும் போயிட்டு வரேன். கரும்பு வெட்டினவங்களுக்கு கூலி கொடுக்கணும்.
போலாம்ப்பா, பொண்ணு போட்டோ வந்திருக்கு. இந்த பொண்ணு பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லு. போய் பார்த்து பேசி முடிச்சிட்டு வந்துடலாம்.
நான் பார்க்க வேணாமா, நீங்களே பார்த்து முடிவு பண்ணா போதும்.
இப்படி சொன்னா எப்படி தம்பி? கல்யாணம் பண்ணிக்க போறது நீங்க. நீங்க பொண்ணோட போட்டோ பார்த்து சரின்னு சொன்னாதானே மேற்கொண்டெல்லாம் பேச முடியும். போட்டோ வாங்கி பாருங்க தம்பி.
குருக்களே, என்னோட நல்லதுக்கு என்னை விட அதிகமாக அக்கறை காட்டுறவங்க அப்பாவும் அம்மாவும் தான். அவங்களுக்கு பொண்ணு பிடிச்சிருந்தா போதும். குடும்பம், பாரம்பரியம், நம்ம கௌரவத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணா பார்த்து இந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறான்னு சொன்னா அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்ட நான் தயாரா இருக்கேன்.
இது எல்லாத்துக்கும் மேல வரப்போறவ எனக்கு நல்ல மனைவியா இருக்காளோ இல்லையோ, உங்க மனசறிஞ்சு நடக்கிற நல்ல மருமகளா இருக்கணும். அவ்வளவுதான். இப்ப நீங்க பார்த்து யாரை முடிவு பண்ணாலும் சரி, நான் அதை ஏத்துக்குவேன். களத்து மேட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஆ,
வரேன் குருக்களே.
வாங்க தம்பி. அடாடாடாடாடா, இந்த காலத்துல இப்படி ஒரு பிள்ளையா? தனக்கு போட்ட சாப்பாடு பிடிக்கலன்னு தட்டை தூக்கி தாய் தலையிலே போடுற இந்த காலத்துல தான் வாழ்க்கையே பெத்தவாழ்கிட்ட கொடுத்துட்டு நீங்க எது சொன்னாலும் சம்மதம்னு சொல்றாரே. சும்மா சொல்லக்கூடாதம்மா, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். தம்பிக்கு ரத்னம்ன்ற பேரை நீங்க தெரிஞ்சு வச்சாலோ தெரியாம வச்சாலோ, உண்மையா சொல்றேன், உங்க பையன் ஒரு ரத்னம்.
அது மட்டுமா, நாளைக்கு வரப்போற சம்சாரம் தன்னை மாதிரியே எங்களை மதிச்சு கையில வச்சு தாங்கணும்னு எதிர்பார்க்கறான். அப்படிப்பட்ட பொண்ணை நாங்க எங்க கண்டுபிடிக்க போறோம்னு தெரியல.
பகவான் நல்லதாங்க செய்வார்.
இந்த ரத்னத்தை பதிக்க ஒரு தங்க பட்டயம் இந்த பூமியில இல்லாமையே போயிடும். தேடி புடிப்போம். இந்தாங்க குருக்களே, இந்த பொண்ணு போட்டோ வேண்டாம், இதை விட நல்ல போட்டோவா கொண்டு வாங்க.
கவலைப்படாதீங்கம்மா, நம்ம ரத்னம் எதிர்பார்க்குற மாதிரியே நல்ல குணவதியோட ஜாதகத்தை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து தரேன். சரிதானே? வரட்டுமா?
வாங்க. என்ன யோசிக்கிறீங்க? எல்லாம் நல்லபடியாவே முடியும். வாங்க, டிஃபன் ரெடியா இருக்கு, சாப்பிடலாம்.
என் விசுவாசமான பக்தையே அழகம்மை, உன் தவத்தை மெச்சினேன். உன் சக்திகள் உன்னை விட்டு போய்விட்டதாக நீ ஐயம் கொள்ள வேண்டாம். உன் சக்திகள் உன்னிடமேதான் உள்ளது. பல் போனால் சொல் போய்விடும் என்ற கூற்றுப்படி பல்லற்ற உன் வாயிலிருந்து சொற்கள் வடிவற்று இருப்பதால் மந்திரம் பலிப்பதில்லை. வரும் அமாவாசை அன்று அதே சுடுகாட்டுக்கு சென்று என்னை நினைத்து நீ பூஜை செய்தால் உனக்கு இழந்த பல்லை நான் திரும்ப வழங்குவேன். அவ்வாறு நான் வழங்கும் பல் உனது இறுதிப்பல். அதை நீ பாதுகாப்பாக வைத்திருந்தால் மட்டுமே உன் மந்திரம் பலிக்கும், எண்ணங்கள் பலிதமாகும். ஜெயம் உண்டாகட்டும்.
நன்றி தாயே, நன்றி. ஏற்கனவே பிரச்சனையா இருக்கிற சுடுகாட்டுல நான் எப்படி மறுபடியும் போய் பூஜை பண்ண முடியும்? அம்மா தாயே,
அத்தை, பூஜையெல்லாம் முடிச்சிட்டீங்கல்ல, வாங்க சாப்பிடலாம். அத்தை, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? அத்தை, என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
ரத்த தேவதைக்கு நான் பூஜை பண்ணேன். ஏற்கனவே நான் பூஜை பண்ண பக்கத்தூர் சுடுகாட்டுக்கு போய் மறுபடியும் வர்ற அமாவாசை அன்னைக்கு என்ன பூஜை பண்ண சொல்லுது. நான் இழந்த பல்ல கொடுக்கறேன்னு ரத்த தேவதை சொல்லிச்சு. ஆனா பக்கத்தூர் சுடுகாட்டுக்கு நான் எப்படி இந்த நிலைமையில போக முடியும்?
இவ்வளவுதானே, நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? அந்த ஊரு சுடுகாட்டுக்கு போய் நீங்க பூஜை பண்ண நான் ஏற்பாடு பண்றேன்.
காவேரி, எப்படி அம்மா முடியும்?
நடக்கும்போது இப்படியானு நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. உங்களுக்காக நான் எதையும் செய்வேன்.
கடவுளே பட்லி, தாங்கள் எனக்கு அறிவுறுத்தியபடி காரியமாற்றி வந்திருக்கிறேன். காட்சி தந்து என்னை வழிநடத்தி செல்லுங்கள்.
என் அன்பான பக்தனே லீஸ்வான்.
சுவாமி,
நிஷ்டையில் இருந்த என்னை அழைத்ததன் காரணம் என்ன?
குலம் காக்கும் மூலக்கடவுளே, என்றென்றும் நானே சக்தி மிகுந்தவனாகவும் பூதலோகத்தை ஆள்பவனாகவும் இருக்க நீர் பகன்ற பாதையில் பயணித்து வருகிறேன்.
நான் அதை அறிவேன்.
அலாவுத்தீன் ஆயுள் முழுக்க விளக்கிலேயே அடைப்பட்டு கிடக்க ஒரு ஓலைச்சுவடியாவது நான் பஸ்மமாக்க வேண்டும் என்று தாங்கள் கூறினீர்கள்.
ஆம்,
அவ்வண்ணமே நான் ஒரு ஓலைச்சுவடியையும் அதன் உரிமையாளர் சிவனேசனையும் பூதலோகம் கொண்டு வந்துவிட்டேன்.
மிக்க மகிழ்ச்சி. இன்று அமாவாசை. இன்று இரவே 4 முனை யாகம் வளர்த்து சீன பூஜை செய். அப்போது யாக குண்டத்தில் தேவகன்னிகள் தோன்றுவார்கள். சுவடிக்குரியவனை ஆசீர்வதிப்பார்கள். பின் பூஜையின் முடிவில் உரியவன் கையில் சுவடியை கொடுத்து அந்த குண்டத்தில் போடச் சொல். சுவடி வெந்து அழிந்து சாம்பலாகிவிடும். அதன் பின் அலாவுதீனால் சிறை மீளவோ யாரும் அவனை மீட்கவோ முடியாது.
நன்றி கடவுளே, நான் அவ்விதமே செய்கிறேன்.
நலமுண்டாகட்டும். வருகிறேன்.
டே மங்கி,
குருவே,
இங்கே இன்று இரவு நான் நடத்தப் போகும் இந்த சீன மந்திர யாகம் இதுவரை இல்லாத அளவுக்கு இருக்க வேண்டும். அந்த யாகத்தின் முடிவில் சிவனேசன் மூலம் நான் குண்டத்தில் போடப்போகும் ஓலைச்சுவடியால் அலாவுதீன் பரம்பரையே பஸ்மமாக வேண்டும்.
கவலைப்படாதீங்க குருவே, அசத்திடுறேன்.
<laughs>
எம்மை வழிநடத்தி செல்லும் எம் குலக்கடவுளே, லீயின் சதியால் செய்வதறியாமல் செயலிழந்து நிற்கிறேன். சுவடியையும் சிவனேசனையும் மீட்க வழி தெரியாமல் தவிக்கிறேன். கருணையோடு கண்முன் தோன்றி லீயின் சதியை முறியடிக்க வழி சொல்லுங்கள் கடவுளே.
மூசா,
கடவுளே, அனைத்தும் அறிந்தவர் தாங்கள். சுவடியையும் சிவனேசனையும் காக்கவும் மகேஸ்வரி அக்காவை மீளா துயரிலிருந்து மீட்கவும் தாங்கள் எனக்கு அருள் புரிய வேண்டும்.
பூதகுலத்தை கட்டி ஆளப்போகும் இளவரசனே, உன் துயரமெல்லாம் சூரிய ஒளிப்பட்ட பனி போல் விலகும். சுவடியையும் சிவனேசனையும் அழிக்கும் பொருட்டு லீ சுவாங் இன்று இரவு சீன யாகம் நடத்தப் போகிறான். அவன் யாகம் துவங்கும் அதே நேரத்தில் மகேஸ்வரியை சுமங்கலி பூஜை செய்யச் சொல். அவளுடைய மாங்கல்ய பலம் சிவனேசனையும் சுவடியையும் காக்கும்.
கடவுளே, லீஸ்வாங் மிகப்பெரிய மந்திரவாதி. அவனுடைய யாகத்தை சுமங்கலி பூஜையால் தடை பண்ண முடியுமா? சுவடியையும் சிவனேசனையும் காக்கும் சக்தி அந்த பூஜைக்கு உண்டா?
மூசா, தாலியின் மகத்துவம் புரியாமல் பேசிவிட்டாய். பக்திகளில் உயர்ந்தது பதிபக்தி. கணவன் மீது ஒருத்தி கொள்ளும் பக்தியும் பாசமும் உலகையே ஆட்டி படைக்கும் சக்தி படைத்தது. ஒரு சிலம்புக்காக மதுரையே எரிக்க வைத்தது கண்ணகி கோவலன் மீது கொண்ட பக்தி. யமனிடம் சென்ற உயிரையே மீட்டு வந்தது சாவித்ரி சத்தியவான் மீது கொண்ட பக்தி. சிவனேசன் பூதலோகம் தானே போயிருக்கிறான். அவனை சுமங்கலி பூஜை மூலம் மகேஸ்வரியின் பக்தி மீட்க வைக்கும். நம்பிக்கையோடு அவளை பூஜை செய்யச் சொல்.
நன்றி கடவுளே. ஒரு சுமங்கலி பூஜைக்கு கணவனை காப்பாற்றும் சக்தி இருக்குமா என்ற ஐயப்பாட்டில் அறியாமல் கேட்டுவிட்டேன். என்னை மன்னித்து அருள வேண்டும்.
ஐயம் வந்தால்தான் தெளிவும் வரும். நீ கேட்டதில் தவறில்லை. உனக்கு என் ஆசிகள். நலம் உண்டாகட்டும். வருகிறேன்.
அக்கா, உங்க கணவரையும் ஓலைச்சுவடியும் மீட்க வழி கிடைச்சிருச்சு. இனிமே நீங்க அழ வேண்டிய அவசியமே இல்ல.
எப்படி மூசா, அவர் எனக்கு திரும்பவும் கிடைச்சிடுவாரா? நான் அவரோட சேர்ந்து வாழற காலம் வருமா?
கண்டிப்பா வரும். நீங்க அவர் மேல வச்சிருக்கிற அன்பும் பக்தியுமே அவரை உங்ககிட்ட கொண்டு வரும். இன்னைக்கு ராத்திரியே நாம நம்ம வீட்ல சுமங்கலி பூஜை பண்ணணும். அதுக்கு நாம உடனடியா ஏற்பாடு பண்ணணும்.
மூசா, எந்த பூஜை வேணும்னாலும் பண்ணு. அதுக்காக என் சொத்தே அழிஞ்சு போனாலும் பரவாயில்ல, என் உயிரே போனாலும் பரவாயில்ல, என் பொண்ணு மகேஸ்வரிய சந்தோஷமா வாழ வச்சிருப்பா.
ஐயா, எல்லாம் கை கூடி வர நேரத்துல ஏன் இப்படி அழறீங்க? உங்க மூசா இருக்கேன். இன்னைக்கு ராத்திரிக்குள்ளேயே உங்க மாப்பிள்ளைய நீங்க பாக்குறீங்க. பயப்படாம தைரியமா இருங்க.